Hi hello kutty story viewers, நான் உங்களுக்கு kutty story பண்ணி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சங்ககிரியில் வந்து கெமிக்கல் பிரிவில் தான் இருக்கோம். இங்கே என்ன வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா அஞ்சு எனக்கு பிரச்சனை நூறுரூவாய்க்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா எங்கன்னு பார்த்தீங்கன்னா கெமிக்கல் பிரிவுல வந்து பார்த்தீங்கன்னா ஜியோ பெட்ரோல் பங்க் இருக்கும். அதுக்கு அப்படியே ஆப்போசிட்ல தான் வந்து நம்ம கடை கறி விருந்து கடைன்னு சொல்லி போட்டிருப்பாங்க. இந்த கடையில் அஞ்சு கணை கறி மட்டும் ஸ்பெஷல் இல்லைங்க, அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஸ்பெஷல் இருக்குது. அது என்னங்கிறத நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கடை கடைக்குள்ளே வந்துட்டோம். ஸோ பார்த்தா தெரியும் கூட்டம் பயங்கரமாக இருக்குது. என்ன ஆஃபருங்கிறத நம்ம உள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். அஞ்சு கணை கறி மட்டும் கிடையாது, அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஆஃபர் இருக்குது. ஸோ அது என்னங்கிறத ஓனர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இப்போ நம்ம கடைக்குள்ள வந்துட்டோம். அண்ணா இருக்கிற அண்ணா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் என்னென்ன ஆஃபர் எப்படின்னு. அண்ணா சொல்லுங்கண்ணா, நம்ம கடையோட ஸ்பெஷல் என்னண்ணா?
நம்மள க- கடையோட ஸ்பெஷல் நல்லா நீட்டாக சமையல் நல்லா நான் வீட்டு சமையல் மாதிரி கொடுக்குறோம்.
ஓகேங்கண்ணா.
அஞ்சு வகை பொ பொரியலும் மாற்றி மாற்றி கொடுக்குறோம்.
ஆ ஆ ஆ
ஒரு நாளைக்கு போட்டி, மட்டனு, தலைக்கறி. இன்றைய ஸ்பெஷல் வந்து சிக்கன் சில்லி, மீன், அடுத்தது பார்த்தீங்கன்னா கருவாடு, முட்டை.
ஆ ஆ ஆ முட்டை.
இதே மாதிரி நாங்கள் ஒவ்வொரு நாளும் மாற்றி கொடுத்துக்கிட்டு இருக்கோம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஒவ்வொரு நாளைக்கும் மாறி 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 கொடுத்துட்டே இருப்பீங்க. ஒரே நாள் மட்டும் இல்லாமல் எல்லா நாளும் மாறி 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 மாறி.
ஆமாம்.
சரி, நான் இப்போ நம்ம கடை எத்தனை நாள் ஒர்க்கிங் டே, எத்தனை நாள் லீவு?
இப்போ நாங்கள் வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் லீவு, சண்டே லீவு.
லாஜிக்கில் மட்டும் லீவு. ஆ
அடுத்தது பார்த்தீங்கன்னா மற்றதெல்லாம் தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருக்கிறோம்.
இல்லை, இந்த அமாவாசை பௌர்ணமி அந்த மாதிரி நாள்
அதை இல்லை இல்லை இங்கே மோட்டார் ஏரியாங்கிறதுனால அந்த மாதிரி விட்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லை, ஞாயிற்றுக்கிழமை மட்டும் லீவு.
வாய்ப்பு ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் இப்போ நம்ம எத்தனை மணிக்கு வந்தால் நம்ம இந்த ஐட்டம் எல்லாம் சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும்?
சாப்பிட்றதுக்கு பன்னெண்டு டு நாலு.
பன்னெண்டு டு நாலு ரெகுலராக எல்லா நாளுமே வந்துட்டா.
ஆமாம், ரெகுலர் எல்லா நாளுமே.
ஆ
அடுத்தது பார்த்தீங்கன்னா பழைய ஸ்டாக் எதுவும் வைக்கிறது இல்லை.
ஓகே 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 ஓகேண்ணா.
என்ன டி முடியுதோ அது மீதி இருந்தால் நம்ம ஒருத்தரோ இல்லை மற்றவங்களுக்கு கொடுத்துட்றோம்.
ஆ ஆ
கடையில் ஸ்டாக் பண்ணி ஃப்ரிட்ஜில் வைக்கிறது, இந்த பழைய ஸ்டாக்கு நம்ம கொடுக்கறதில்ல.
ஆ ஓகேண்ணா. இப்போ கடைக்கு வந்தால் சாப்பிட்ற இடத்துல சாப்பாடு, டைனிங் டேபிள், சேரு இதுதான் இருக்கும். இது என்ன புதுசாக மூணு பொருள் வச்சுருக்கீங்க, இது என்னண்ணா அது?
மூணு பொருள் வந்துங்க, நமக்கு கஸ்டமர் வராங்க இல்லைங்களா, அவங்களுக்கு ஒரு பொருளை வந்து நம்ம ஒரு கிஃப்டாக கொடுக்கலான்னு ஒரு ஆசை இருந்தது.
ஆ ஆ ஆ
இதனால் நம்ம கடைக்கு ஒரு பேர் இருக்கும், ஒரு நல்லது தானே பண்ணுறோம் அப்படிங்க.
ஆ ஓகே ஓகே okay okay
அதனால் ஒரு பத்து ஒரு நூறு சாப்பாடு சேர்ந்து ஓடும் போது இதை கொடுக்கறதுல தப்பு இல்லை.
ஓகே ஓகேண்ணா. இல்லைண்ணா இப்போ நீங்கள் அஞ்சு கறியை நூறுரூவாய்க்கு கொடுக்குறது அதுவே கொஞ்சம் பெரிய விஷயம் தான்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அதுபோக இது இது எப்படி கொடுக்க போறீங்க, இது எப்படி சாத்தியம்?
இது வந்து எங்கள் லாபத்தில் கொஞ்சம் கம்மி பண்ணி, கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, அதனால மக்களுக்கு ஒரு எங்களுடைய இது நேம் இதாகட்டும்.
ஆ ஓகேண்ணா. இது எப்படிண்ணா, எந்த மாதிரி போட்டி இது, எந்த மாதிரி ப்ரைஸ் கொடுக்குறீங்க, இது எந்த முறையில் கொடுக்குறீங்க?
இது பதினஞ்சு நாளைக்கு ஒரு குழுக்கள் குழுக்கள் மொத்தமாக எல்லா டோக்கனையும் வச்சு எவ்வளோ பேர் வராங்களோ அந்த டோக்கன் எல்லாம் குழுக்களில் போட்டு மூணு நபருக்கு என்ன எது விழுவுதோ அவங்களுக்கு கூப்பிட்டு கொடுத்துடலாம்.
குழுக்கள். ஆ பதினஞ்சு நாள் எவ்வளோ பேர் வராங்களோ எல்லா போட்டு இப்போ எது நான் ஃபஸ்ட்டு ஒன்று தான் எது இது?
முதல் ப்ரைஸு இது வாஷிங் மிஷினு, அடுத்தது டிவி, அடுத்தது கூலர் Cooler
Washing machine, T V, cooler. So இப்போ அந்த பதினஞ்சு நாளுக்கு மட்டுங்களா இல்லை அடுத்தடுத்த பதினஞ்சு நாளுக்கும் அதே மாதிரியே வந்துகிட்டே இருக்குமா?
அடுத்ததும் அடுத்ததும் கொடுக்கணும், கொடுக்கலான்ட்டு ஒரு எய்ம் வச்சுருக்கோம்.
ஆ
பொருள் மாற்றி வரும். இதோட அதிகமான பொருளும் வரும், கம்மியான பொருளும் வரலாம்.
மாற்றி வரும். ஆனால் இப்போ எப்படி அந்த ஐட்டம் எப்படி இந்த கறி எப்படி மாறுதோ அதே மாதிரி பதினஞ்சு நாளைக்கு விட்டு வெவ்வேறு பொருள் வரலாம்.
ஆமாம், மாறுதான் அந்த மாதிரி. ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
ஓகே ஓகே ஓகேண்ணா.
ஆ
இப்போ நம்ம கடை ஆரம்பிச்சு எத்தனை நாள்ண்ணா ஆகுது?
இப்போ கரெக்டாக ஒரு மாதம் ஆகுதுங்க.
ஒரு மாதம் ஆகுது. ஸோ இது எப்படி கொடுக்கணும்னு உங்களுக்கு தோணுச்சு இந்த மாதிரி ப்ரைஸு? இப்போ சாப்பாடு கொடுக்குறதே பெரிய விஷயம். ஒரு நூறு ரூபாய்க்கு அஞ்சு வகையான கறி, இது அது அளவில் அன்லிமிட்டெட் சாப்பாடு.
அதுவும் அளவு இல்லை, அளவு சாப்பாடு கிடையாது, அன்லிமிட்டெட். அன்லிமிட்டெட் எல்லாம் நல்லா நீட்டாகவே சாப்பிட்றாங்க, எல்லாம் டேஸ்ட் நல்லா இருக்குதுங்கிறாங்க.
ஆ
இது வந்து ஒரு தோணுந்து ஏதோ மக்களுக்கு ஒரு சேவை செய்கிற மாதிரி ஒரு ஐடியா இருந்தது.
ஆ
அந்த மாதிரி குழுக்கள் முறையில் பண்ணும்போது நல்லாயிருக்கும் அப்படின்னு ஒரு ஐடியா வந்தது.
ஓகேண்ணா. இப்போ நம்ம கடை வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குது அதை சொல்லுங்கள் ஃபஸ்ட்டு.
லொக்கேட் வந்து சங்ககிரி கெமிக்கல் பிரிவு.
ஆ ஓகேண்ணா.
கெமிக்கல் பிரிவுலேருந்து ரிலையன்ஸ் பங்கு, கொங்கணாபுரம் ரோட்டில் ரிலையன்ஸ் பங்கு அடுத்தது ஒரு அலைன்மெண்ட்டு, மெச்சிலியன் அலைன்மெண்ட்டுக்கு நே ஆப்போசிட் அப்படியே.
ரிலையன்ஸ் அலைன்மெண்ட்டு ஆ ஆப்போசிட்லேயே நம்ம கடை இருக்குது.
ஆமாம்,
கடை பேர் என்ன? கறி விருந்து டிஎன் ஐம்பத்தி ரெண்டு கறி விருந்து கடை.
டிஎன் ஐம்பத்தி ரெண்டு கறி விருந்து.
அது எப் அது எப்படி நான் டிஎன் ஐம்பத்தி ரெண்டுன்னு வைக்கலாம்னு உங்களுக்கு தோணுச்சு?
அது சங்ககிரின்னு நேம். அது டிஎன் ஐம்பத்தி ரெண்டுன்னா சங்ககிரி.
ஆ சங்ககிரி.
அது பார்த்தீங்கன்னா சங்ககிரியோடைய லாரி இருக்குது, சங்ககிரி ஹோட்டல் அப்படி என்னென்னமோ வந்தது.
ஆ ஆ
இது ஒரு எனக்கு ஒரு நான் ஆன்லைன் ஆல்ரெடி முன்ன வந்து நைன் டு நைன் சொல்லி ஹோட்டலையே வச்சுருந்தோம். இங்கே இதே சங்ககிரியில் பக்கத்துலேயே வச்சுருந்தோம்.
ஆ ஓகே ஓகேண்ணா. ஆ ஆ
அது நேம் நல்லா இருந்தது. அந்த மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு டிஎன் ஐம்பத்தி ரெண்டுங்கிறது எனக்கு ஒரு மனசுக்குள்ள வந்தது.
ஆ ஓகே ஓகே
சும்மா முருகன் அது இது பேரெல்லாம் எத்தனையோ இருக்குது, சரவணபவன் எத்தனையோ இருக்குது.
ஆ ஆ
இது ஒரு புது பேராக இருக்கட்டும்ல, இது இப்போ மற்றவங்களுக்கும் ஒரு இதாக தெரியுமில்ல.
ஆ சரி ஓகே. இப்போ குழுக்கள் ப்ரைஸ்ன்னு சொல்கிறீங்க, அது எப்படி நீங்கள் கொடுப்பீங்க? பில்லில் பில்லை வச்சு கொடுப்பீங்களா?
பில்லில் வந்து பில் நம்பரு, அடுத்தது பார்த்தீங்கன்னா செல் நம்பரு, அவங்க பேர், டேட்டு.
ஆ ஆ அது ரெடி. ஆ ஆ
இந்த குழுக்கள் விழுந்தா அவங்க வெளியில் இருந்தாலும் பரவாயில்ல, இந்த சங்ககிரி லொக்காலிட்டிங்கிறத விட இப்போ டிரைவர் டிரைவரு மற்ற ஆளுங்க எல்லாமே வராங்க.
ம்
ஊர்லேருந்து காரில் வந்து சாப்பிட்றாங்க, எல்லாமே வராங்க.
ஆ ஆ
அவங்க குழுக்களுக்கு அந்த நம்பர் வந்ததுன்னா அவங்களுக்கு கூப்பிட்டு எங்கே இருந்தாலும் உங்களுக்கு ப்ரைஸ் விழுந்தது, நீங்கள் வந்து வாங்கிக்கலாம், இல்லை நாங்கள் கொரியரில் அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் அவங்களுக்கு தெரியப்படுத்திடுவோம்.
ஆ ஆ ஓ வர முடியாதனாலும் நீங்கள் கொரியர் பண்ணி அனுப்பிச்சி விட்ருவீங்க.
ஆ ஆ கொரியரில் அனுப்பிச்சி விட்டுலாம். அந்த கொரியர் லேபர் அவங்க பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. இப்போ இந்த இந்த குழுக்கள் டேட் வந்து இப்போ என்னைக்கு நான் குழுக்க குழுக்கள் ப்ரைஸ் போட போகிறீங்க?
இருபத்தி ஆறு டிசம்பர் இருபத்தாறு நாலு டு ஆறுக்குள்ள.
டிசம்பர் இருபத்தாறு. எத்தனை மணிக்குங்கண்ணா? நாலு டு ஆறுக்குள்ளே வந்து நீங்கள் குழுக்கள் ப்ரைஸ் பண்ணிடுவீங்க.
ஆமாம், வந்துடலாம் அவங்க குழுக்கு.
ஓகே ஓகே ஓகேண்ணா.
ஆ
அப்போ ஒரு நாளைக்கு எவ- எத்தனை பேர் ஒரு சாப்பிட வராங்க?
சாப்பிட்றது வந்து ஒரு நான் நூற்றி ஐம்பது, நூற்றி அறுபது, நூற்றி இரநூறு
நூற்றி அறுபது பேர் வராங்க ஒரு நாளைக்கு. அப்படிங்கும்போது பதினஞ்சு நாளுங்கும் போது அதிகமாக வருமே குழுக்கள் பேரெல்லாம் நிறைய வரும்.
சீட்டு வரும் வரும். அதுக்காக தான் நாங்கள் வந்து இவ்வளோ பொருள் காஸ்ட்லி. இப்போ இதே எங்களுக்கு வந்து பதினெட்டாயிரம் வருது.
அடேங்கப்பா.
எங்கள் லாபத்தில் தானே கொடுக்குறோம்.
ஆமாம் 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 ஆமாம். இதுக்கு வாரண்டி எல்லாமே இருக்கு.
ஆ எல்லாம் பில்லு, வாரண்டி கார்டு எல்லாமே இருக்குது.
ஆ எல்லாமே இருக்கு.
கம்பெனி ஐட்டம் அது.
ஓகே ஓகே ஓகே.
அவங்க வந்து எந்த ஒரு கம்ப டிவிலையோ வாஷிங் மிஷின்லையோ இதில் எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இருந்தாலும் எங்கள் மூலியமாக தெரிகிறதோட அவங்க அந்த பில்லு நம்பரு, அந்த கடை அட்ரஸ் எல்லாமே நாம் எல்லாமே கொடுத்துருவோம்.
ம் அது எல்லாமே எல்லாமே வந்துடும்.
ஃபால்ட் ஆகி போச்சு, நாளைக்கு தூக்கி போட்டோமே அப்படிங்கிற பயம் இருக்கக்கூடாது அவங்களுக்கு.
பயம் இருக்கக்கூடாது.
பயம் இருக்கக்கூடாது, சந்தேகம் இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது. ஓகே வியூவர்ஸ் பார்த்துக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ஆஃபரை வந்து யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா டிசம்பர் இருபத்தாறோட முடிஞ்சிருமோ அப்படின்னு நினைக்காங்க. அடுத்த பதினஞ்சு நாளில் எத்தனை பேர் சாப்பிட வருவாங்களோ அதில் ஒரு மூணு பேர்த்த வந்து செலக்ட் பண்ணுவாங்க. அடுத்த பதினஞ்சு நாள் கழிச்சு அது என்ன டேட்டுங்கிறது அடுத்தடுத்த நாள் நீங்கள் வந்து தெரிஞ்சுப்பீங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் நம்ம கடைக்கு வந்து சாப்பிடுங்க. இந்த வாரம் இருபத்தாறாம் தேதி டிசம்பர் இருபத்தாறு பார்த்தீங்கன்னா குழுக்கள் நடக்குது. ஸோ மிஸ் பண்ணாமல் வந்து கலந்துக்காங்க போட்டி. ஸோ இது மட்டும் இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த அஞ்சு வகையான கறி எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன். டேஸ்ட் பண்ணிட்டு எப்படி இருக்கு உங்களுக்கு சொல்கிறேன். நீங்களும் வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்க. சரி வாங்க சாப்பிட்றதுக்கு போகலாம்.
Phone number
Nine seven triple eight triple eight seven one three nine three.
nine seven triple eight seven one three.
இதில் பார்த்தீங்கன்னா பில்லும் கொடுத்துட்றாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஃபோன் நம்பரு, பேர் எல்லாமே எழுதிக்கிறாங்க. குலுக்கு சீட்டு வரும்போது அவங்களோட ஜெராக்ஸ் போகிற பின்னாடி இருக்கும். அதை வச்சு குலுக்கல் முறையில் நம்மளுக்கு வந்து ஃபோன் போட்டு கூப்பிடுவாங்க. ஸோ இதுதான் அந்த பில்லு. ஸோ உங்களை எப்படி கான்டாக்ட் பண்ணுவாங்கன்னா இந்த பில்லில் வச்சு தான் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுவாங்க. சரி வாங்க நம்ம சாப்பிட போகலாம். ஸோ டோக்கனும் கொடுத்துட்டாங்க இப்போ சாப்பிட்றதுக்கு. இன்னும் வந்து ஒயிட் ரைஸ் வைக்க போகிறாரு. ஸோ இதுதான் வந்து அந்த குலுக்கல் ப்ரைஸுக்கான சீட்டு. இது பத்திரமா வச்சுக்கணும். ஸோ அப்போ தான் நமக்கு வந்து அந்த குலுக்கல் சீட்டில் ஒருவேளை ப்ரைஸ் நம்ம கிடைச்சதுன்னா இதை நம்ம கொண்டு வர மாதிரி இருக்கும். ஸோ அதனால் இதை வந்து பத்திரமா எடுத்து இப்படி மடித்து பாக்கெட்டில் போட்டுக்காங்க. ஸோ அந்த டோக்கன் கொடுத்தோம்னா சாப்பாடு தருவாங்க. இது வந்து சிக்கன் குழம்பு.
சிக்கன்
இது பார்த்தீங்கன்னா சிக்கன், ஐ மீன் பொரிச்ச கறி. இது பார்த்தீங்கன்னா மீன், பொரிச்ச மீன்.
மீன்.
அது போக கருவாடு. ஸோ இன்னைக்கு வந்து இது, நாளைக்கு பார்த்தீங்கன்னா வெவ்வேறு இது. ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொன்று வந்து மாறி மாறி எல்லாமே மாறி மாறி டிஷ் வந்து மாற்றி மாற்றி வச்சுட்டு இருப்பாங்க. ஸோ பார்த்துக்கங்க, டோக்கனும் அவர்கிட்ட கொடுத்துட்டேன். சரி வாங்க நம்ம சாப்பிட போகலாம். ஸோ இந்த கடையோட ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா அஞ்சு கிணக்கறி நூறுரூவா. அது மட்டும் இல்லை, இது எல்லாமே எல்லா கடையிலுமே கொடுப்பாங்க. அதை விட முக்கியமான ஸ்பெஷல் என்னன்னா இந்த பதினஞ்சு பதினஞ்சு நாளைக்கு ஒரு டைம் பார்த்தீங்கன்னா குழுக்கள் முறையில் ப்ரைஸ் கொடுக்குறாங்க ஒரு மூணு பேர்த்துக்கு. ஸோ அது என்னென்ன என்னென்ன ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அங்கே பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஒரு வாஷிங் மிஷினு, ஒரு டிவி, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏர் கூலர். இது மூணு பார்த்தீங்கன்னா குழுக்கள் முறையில் கொடுத்துட்டு இருக்காங்க. குழுக்கள் முறையை வந்து க என்னைக்கு கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் இருபத்தாறாம் தேதி தான் பார்த்தீங்கன்னா மாலையில் நாலு மணிக்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த குழுக்கள் முறையில் வந்து குலுக்குவாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி வந்து பில் வாங்கி சாப்பிடுங்க. அந்த பில்லை வந்து தொலைச்சிடாதீங்க. ஏன்னா அது அதை வச்சு தான் நம்ம வந்து ப்ரைஸ் வாங்க முடியும். சரி ஓகே, இப்போ நம்ம இந்த சாப்பாடை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ சிக்கன் குழம்பு, சாப்பாடு நல்லா சூடாக இருக்குது. ம் நல்லா தான் இருக்குது. வீட்டு சாப்பாடு மாதிரி தான் இருக்குது. ஸோ காரமும் அந்த அளவுக்கு இல்லை, கம்மியாகவும் இருக்குது.
குழந்தைங்களை கூப்பிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அங்கேயும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. எந்த டைமுக்கு வரலாம்னு பார்த்தீங்கன்னா டெய்லியுமே ரெகுலராக எல்லா நாளுமே இருக்குது. ஆனால் சண்டே ஒரு நாள் மட்டும்தான் இப்போதைக்கு லீவ் விட்ருக்காங்க. மதியம் ஒரு பதினோரு மணிக்கு வந்தீங்கன்னா ரெண்டு மணி வரைக்கும் வந்து நீங்கள் சாப்பிட்றதுக்கு வந்துக்கலாம். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இந்த பதினஞ்சு நாளைக்கு மட்டும் இல்லை, முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் பார்த்தீங்கன்னா அதோட ப்ரைஸும் மாறும். பதினஞ்சு ஒரு டைம் குலுக்கல் முறையில் குலுக்கல் சீட் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ நல்லாயிருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா சில்லி, சிக்கன் சில்லி. ஸோ நல்லா இருக்குங்களா, நல்லா வெந்திருக்கு, நல்லாவும் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா மீன், பொரிச்ச மீன். ஸோ இதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்துச்சு. பாருங்க, நல்லா டக்குன்னு வந்ததுமே எல்லாம் பாருங்க டக்குன்னு போ இதாயிடுச்சு. ஸோ நல்லா இருக்கு, இதுவும் நல்லா இருக்கு. இது வந்து கருவாடு, குஞ்சு கருவாடு. ஸோ எந்த ஹோட்டலுமே இது வரைக்கும் குஞ்சு கருவாடு போடலாம் அந்த அஞ்சு கணக்கரையில். ஸோ இங்கே கொடுக்குறாங்க. ஸோ சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. ம் பரவாயில்ல, குழந்தைங்களை கூப்பிட்டு வந்தாங்கன்னா எல்லாருமே சாப்பிடுவாங்க, காரம் இல்லை. ஸோ நீட்டாக சாப்பாடை வச்சு கூப்பிட்டு போகலாம். கடை எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சங்ககிரி டு கொங்கணாபுரம் போகிற வழியில் கெமிக்கல் பிரிவுன்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா Jio பெட்ரோல் பங்க் இருக்குது. அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் நம்ம கடை இருக்குது. நம்ம கடையோட பேர் பார்த்தீங்கன்னா T N ஐம்பத்தி ரெண்டு கறி விருந்து கடை. ஸோ முன்னாடியே நல்லா பேனர்லாம் போட்டு பெருசாக அடிச்சு வச்சுருப்பாங்க. சாப்பிட்றதுக்கு இடம் பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரீயாக தான் இருக்குது. ஸோ நீங்கள் ஒரு என்ஜாய்மெண்ட்டாக ஒரு வந்து சாப்பிட்டு ரிலாக்ஸாக இருந்துட்டு போகலாம். ஸோ நீங்கள் கொடுக்குற நூறுரூவாய்க்கு ஒர்த்துன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா எனக்கு பிடிச்சிருக்கு, கண்டிப்பாக நல்லா தான் இருக்குது. நீங்களும் வந்து சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்ட்டு நீங்கள் வந்து நம்ம வீடியோவில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
அது பத்து நாளாக வந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். டேஸ்ட் எல்லாமே நல்லா இருக்குது. டெய்லியுமே இங்கே தான் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். இனிமேட்டு இங்கே தான் சாப்பிட போகிறோம். வந்து எல்லாமே சாப்பிட்லாம், நீட்டாக இருக்குது. நூறுரூவா தான், அதிகமெலாம் ஒன்றும் இல்லை. நூறுரூவாய்க்கு அஞ்சு கறி ஆறு போடுறாங்க. முழு விஷயம்லாம் வேணுங்கிற அளவுக்கு சாப்பிட்டுக்கலாம், அன்லிமிட்டெட் தான். நீட்டாக இருக்குது சாப்பாடு எல்லாமே, ரசம் இருக்குது, வேணுங்கிற அளவுக்கு சாப்பிட்டுக்கலாம், திருப்திகரமாக இருக்குது.
நம்ம கடை எங்கண்ணா இருக்கு?
நம்ம கடை வந்து கொங்கணாபுரம் பிரிவு ரோடு, கோண ஓம்பூர் ரோட்டில் இருக்குது. திருமுருகன் லேத்துக்கு பக்கத்துலேயே மெயின் ரோட்லேயே இருக்குது.
சரி.
நீட்டாக இருக்குது, வந்து சாப்பிட்டுக்கலாம்.
சாப்பாடு ருசிலாம் எப்படி? நல்லா டேஸ்ட்டு காரம்?
எல்லாமே சாப்பாடு இருக்குது. டெய்லியும் வந்து கருவாடு அது இதுன்னு அஞ்சு வகையான கறி போடுறாங்க. அது நீட்டாக இருக்குது, அருமையாக சாப்பிட்லாம், நல்லா இருக்குது.
சரி, ஓகே.
இருபத்தி ஆறாம் தேதி குழுக்குழு இதில் ப்ரைஸும் கொடுக்குறாங்க. இருபத்தி அதிர்ஷ்டம் உள்ளவங்க அந்த குழுக்களை வாங்கிக்கலாம்.
என்னென்ன ப்ரைஸ் தராங்க?
L E D T V, washing machine, flask, tea flask, அதுன்னு ஒரு குழுக்கள் நிறைய கொடுக்குறாங்க.
TV.
நீங்கள் வந்து அதுக்குள்ளே வந்து இருபத்தி ஆறு மூணு நாள் தான் இருக்குது. அதுக்குள்ளே வந்து இந்த சாப்பிட்டு அந்த டேஸ்ட்டையும் பார்த்துக்கலாம், குழுக்களையும் வாங்கிக்கலாம்.
சரி, ஓகே.
ஓகே, நாங்கள் வந்து மகுடஞ்சாவடி மகுடஞ்சாவடி டெய்லி இங்கே தான் வந்து சாப்பிட்றோம்.
நீங்கள் எந்த ஊர்ண்ணா? மகடஞ்சாவடி. சரி, ஓகே.
அஞ்சாயிரம் கறி நூறுரூவாய்க்கு வந்து கொடுக்குறது வந்து ஒர்த்தபுள்னு தான் சொல்லுவேன். ஏன்னா அந்தளவுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் நல்லாவும் இருந்துச்சு. ஸோ நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன், ரிவ்யூவும் நான் கொடுத்துட்டேன். நீங்களும் வந்து நம்ம வீடியோ பார்த்துட்டு இங்கே வந்து சாப்பிட்டுட்டு கமெண்ட் போடுங்க எப்படி இருக்குன்ட்டு. ஸோ இதேமாதிரி நம்ம இன்னொரு வீடியோ சந்திப்போம். அதேவிடம் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் kutty story பரணி மற்றும் டீம்ஸ். பாய்.